நான் இன்றைக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று சொன்னால் உண்மையிலே என்ன அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய பாரம் இருக்கிறது. எத்தனை தடைகள், எத்தனை அவமானங்கள், நிந்தைகள் வந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய தரிசனம் இருக்கு. அது எரிஞ்சிட்டே இருக்கு அந்த விளக்கு. இல்ல அமைதியா இராத, நம்ம அமைதியா இருக்கலாம். வாரத்திற்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடத்துறோமா, ஃபாஸ்டிங் பிரேயர் நடத்துறோமா, அவ்வளவுதான். ஒரு இடையில ஒரு மீட்டிங் நடத்துறோமா, போதும். ஒன்றும் பெருசா ஒன்றும் யாரும் நம்மள கேட்க போறது இல்லை, என்ன பண்றீங்கன்னு எல்லாம் கேட்க போறது இல்லை. அது நம்முடைய நம்முடைய உரிமை. நான் நினைத்தால் ஊழியம் செய்யலாம், நினைக்காவிட்டால் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனாலும் என்ன அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தரிசனம் வந்து என்ன சும்மா இருக்க விடல. ஒரு ஒரு நாளுக்கு ஒரு நாள் வந்து கொஞ்சம் லெகுவாய், ஒரு நாள் கொஞ்சம் ரெஸ்ட் மாதிரி எடுத்தாலே வந்து என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா, ஐயோ இன்னைக்கு ஒரு மூணு மணி நேரம் வேஸ்ட் ஆயிடுச்சே, இன்னைக்கு ஒரு நாலு மணி நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணோமே, இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கலாமே, இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ஊழியம் செய்யலாமே. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தரிசனம் வந்து அப்படியே உந்தி தள்ளிட்டே இருக்குது. இல்ல அடுத்த ஸ்டெப் வைக்கணும், நீ அடுத்த படிக்கு நீ போகணும், ஆலயத்திற்காக இடம் வாங்கி முடிச்ச உடனே ஒரு ஆலயத்தை கட்டணும், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல த்ரீ தௌசண்ட் மூவாயிரம் பேருக்கு டார்கெட் பண்ணு, மூவாயிரம் பிலீவர்ஸ் வந்தே ஆகணும், அதற்காக நீ போராடு. இந்த பட்டணத்துல வந்து நிறைய வெளிநாட்டுல இருந்தா பெரிய பெரிய ஆட்கள் வந்து டூரிஸ்ட் பிளேஸா இருக்கு. இன்னைக்கு கோயம்புத்தூர் பட்டணம் வந்து நிறைய இடங்கள்ல டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. அதுவும் பொதுவாக வந்து சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சில கோயில்கள் வந்து டூரிஸ்ட் பிளேஸா இருக்குது. அப்ப நான் ஜெபம் பண்ணேன், இல்ல ஆண்டவரே இங்கே ஒரு திருச்சபை எழுமணும், அந்த திருச்சபைக்கு ஆயிரக்கணக்கான பேர் வரணும், அவங்க வந்து இந்தியாவில் யாராவது டூர்னு வந்தா எங்க திருச்சபையை பார்க்கறதுக்குன்னே வரணும். அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல்கள் வந்து இருதயத்துக்குள்ள வந்துட்டே இருக்குது. இல்ல செய்யணும், சோர்ந்து போகக்கூடாது. அப்ப அந்த ஆசையையும் விருப்பத்தையும் கர்த்தர் அப்படி கொழுந்து விட்டு எரிய வைக்கிறார்.